Welcome to Kanishka kitchen. இன்றைக்கி நம்ம மட்டன் கோலா குழம்பு எப்படி வைக்கிறது, கோலா வடை, கோலா உருண்டை, இப்படி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இது கோலா உருண்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இது ஒரு 1/4 கிலோ நான் கொத்தி கறி வாங்கிட்டு வந்திருக்கேன், மட்டன் கறியை. இதுக்கு வந்து ஒரு 150 கிராம் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸு தேங்காய், ஒரு சின்ன சைஸ் தேங்காய் திருகி எடுத்து வச்சுருக்கேன். 50 கிராம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். 100 கிராம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் போடணும், வேறு எதுவும் போடக்கூடாது, வேறு வெங்காயம் போடக்கூடாது. இதில் ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் கிட்ட மிளகா, இது உப்பு, கல் உப்பு வச்சுருக்கேன். ஒரு 7 மிளகா 8 மிளகா வச்சுருக்கேன். டேஸ்ட்டுக்காக ஒரு பச்சை மிளகா, ஒரு இணுக்கு கருவேப்பிலை, ஒரு 3 கிராம்பு பட்டை. ரொம்ப பட்டை கிராம்பு போடக்கூடாது. இது எல்லாத்தையும் அப்படியே இவங்கள கொட்டி அப்படியே கலந்துக்குவோம். இதோட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் கலந்துக்கணும். கொஞ்சோண்டு பொடியாக்கிக்குவோம். ஏன்னா எப்போயா தண்ணி விட்டு போயிடுச்சுனாக்கா பொடிக்காக நுணுக்கி போட்டுக்கலாம் பொட்டுக்கலையே. பாக்கி எல்லாத்தையும் இதோட கலந்துக்குவோம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சத்தூள் போட்டாச்சு. அதுமாரி ஒரு 1/4 கிலோ கிட்ட எலும்பும் கறியுமா வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இதையும் வேக வச்சு எடுத்துக்குவோம். இதை அப்படியே எல்லாத்தையும் கலந்து நல்லா அரைச்சிக்குவோம் வாங்க. இவங்களாம் அப்படியே வேக வச்சுடுவோம். இதோடு சேர்த்து சொரக்காவும் கத்திரிக்காவும் குழம்புல காய் போட போகிறோம். பொட்டுக்கடலையை நுணுக்கி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி தாங்க நான் மிக்சிலேயே அரைச்சிட்டேன். இந்த அரைச்சதுலேயே இப்போ நம்ம தேங்காய் அரைச்சிக்குவோம் குழம்புக்கு. இதோட கொஞ்சம் கல்பாசி, 2 கிராம்பு, ஒரு இந்த பிஞ்சு அளவுக்கு பட்டை போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் கசகசா, அவ்வளோதான். ஊட்டியாச்சு. நம்ம தேங்காய் ஊற்றி நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் எல்லாத்தையும் அப்படியே பொறுமையாக போடணும். சில பேர் இட்லி பானையில் வச்சு அவிச்சி போடுவாங்க, நான் இப்படியே தான் போட்டுருவேன். இதெல்லாம் வெந்து வரட்டும். போட்டுட்டு இப்படி பொறுமையாக கிண்டி விடுங்க. வெந்தோடனே எல்லாம் மேலே பால் பாலாக மிதந்து வந்துடும். வெந்தோடனே எப்படி அழகாக மேலே மிதந்து வந்துருச்சு பாருங்க. இதுதான் வந்து உருண்டை வெந்துருச்சுங்கிறதுக்கு இது. இப்போ நம்ம இறக்கிட்டு இதை ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. பட்டை, கிராம்பு, கல்பாசி, பெருஞ்சீரகம் போட்டு பொரிய விடுவோம். சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். இதை நல்லா வதக்கி தாளிச்சு விடுவோம். இதுமாரி நல்லா செவர விட்டு தாளிச்சு விட்டுனா நல்லாயிருக்கும் குழம்பு.
மல்லித்தழையை தூவி மூடிட வேண்டியதுதான். ஒரு கிண்டு கிண்டி விட்டு இப்போ அந்த சட்டிலேயே எண்ணெய் விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். மீடியமில் வச்சாதான் உள்ளெல்லாம் வேகும். நல்லா ஸ்பீடில் அதிகமாக வச்சு வேக வச்சிங்கன்னா உள்ளே இருக்கிற மசாலா வேகாது. இப்படியே 2 3 4 5 போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், தட்டி போட்டோனுமே எப்படி குண்டு குண்டாக அப்படியே வந்துருச்சு பாருங்கள். அதனால் அதேமாரி லைட்டாக ஒரு தட்டு தட்டி போட்டிங்கனாக்கா கோலா உருண்டை உள்ளே நல்லா வெந்து கறியெல்லாம் உள்ளே வெந்து வந்துடும். உருட்டி போட்டிங்கன்னா உள்ளே மசாலா அப்படியே இருக்கும். இப்போ வெந்துருச்சு. எண்ணெய் வடிவிட்டு எடுத்துருவோம். இப்படியே எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்குவோம். இந்த கோலா உருண்டை வந்து தஞ்சாவூர் ஸ்பெஷல் தான். அதனால் நீங்களும் இதேமாரி செஞ்சு ஆரோக்கிய உணவை சமைச்சா நான் மனசார சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.